சரி.
கடையா?
சரி. இங்கே வருகை தந்திருக்கும் எங்கள் அருமை சகோதரி கலைச்செல்வி அம்மா அவர்களுக்கும், இங்கே வருகை தந்து வந்திருக்கும் அலெக்சாண்டர் ஐயா அவர்களுக்கும் நம்ம கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை அன்புடன் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு வாழ்த்துக்களை கூறி நான் அவர்களுக்கு இருவருக்கும் அவர்கள் கூட வந்திருக்கும் அவர்கள் சகோதர உதவியாளர்களுக்கும் எங்கள் சங்கத்தின் சார்பாக நாகேந்திரன் எங்கள் சங்கத்து சார்பாக எங்கள் நாகேந்திரன் அவர் சார்பாகவும் எங்களை வழிநடத்தி வரும் பயிற்சியில் இருக்கும் எங்கள் காவேரி மேடத்துக்காகவும் நாங்கள் நன்றி தெரியப்படுத்தி இந்த வேலையிலையும் இந்த மத்தியான வேலையில் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஸ்தோத்திரம். எங்களை அருமையாக நேசித்து வழிநடத்தி எங்கள் அன்பு தகப்பனே அப்பா, இந்த காலை வேலையிலிருந்து மாலை இந்த மதிய வேலையில் எங்களுக்கு கூட இருந்து அப்பா இந்த பயிற்சியில் நாங்கள் வெற்றி பெற்று வர காரணமாக இருக்க எங்கள் ஆண்டவர் நீங்கள் இங்கே வந்திருக்கிறீங்க. ஆண்டவரே, இந்த வேலையிலையும் ஆண்டவரே எங்கள் பாவத்தையும் சாபத்தையும் மரண பயத்தையும் சுமந்து எங்களுக்காக ஆண்டவரே இந்த வேலையிலையும் உடையும் உணவும் கொடுத்து எங்களை பரிமாற போகிறீரே, அதுக்காக நன்றி செலுத்துகிற சாமி. ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுது நாங்கள் இருதயத்தை உடைந்து போகக்கூடாதுன்னு சொல்லி ஆண்டவரே எங்களுக்கு இந்த வேலையிலையும் எங்களுக்கு நல்ல ஒரு பயிற்சி கொடுத்து கர்த்தாவே இந்த பயிற்சியில் நாங்கள் முன்னேற்றத்தை காணவும் ஆண்டவரே இங்கே வந்து எங்களுக்கு சாட்சியாக நின்று எங்களுக்கு நல்ல ஒரு ஆசீர்வாதமாக இருக்கிறீரே, அதுக்காக நன்றி செலுத்துகிற சாமி. ஆண்டவரே, நீ பெரிய பெரிய காரியத்தை செய்வன் இந்த இடத்துல நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற ராஜா. இந்த வானத்தை பூமி உண்டாக்குன எங்கள் சர்வ வல்லவரை உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. சோத்திர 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 ராஜா. ஆண்டவரே சோத்திர ராஜா, எங்களுக்காக ஆண்டவரே எத்தனையோ முறை ஆண்டவர் எங்களுக்காக பாவத்தையும் சாபத்தையும் மரண பயத்தையும் சுமந்தவர் ஆண்டவரே, நீர் எங்களுக்காக கல்வாரி சிலுவையில் ரத்தத்தை சிந்தனவர் ஆண்டவரே. அப்பா, அந்த ரத்தத்தை எங்கள் மேல் மாற்றுத்திறனாளிகள் மேல் அனைத்து மேலேயும் ஆண்டவரே நீ தெளிக்கப்பட்டு ஆண்டவரே எங்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றத்தையும் நல்லபடியாக வளர்ச்சி அடைய நீ கிருபை தரும்படி கர்த்தாவே உம்மிடத்தில் நன்றியோடு செபிக்கிற ஆண்டவரே. அப்பா, நீ அப்படியே செய்ய போறதுக்காக நன்றி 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 ராஜா. ஆண்டவர், இந்த பயிற்சிக்காக எங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுத்த அலமேலா காவேரி அம்மாவுக்கும், அதை போல எங்களை வழிநடத்துகிற எங்கள் சார் அவர்களுக்கும், இங்கே வருகை தந்து எங்களுக்காக எங்களை போல மாற்றுத்திறனாளி எங்களுக்கு முன்னணியாக நின்று எங்களை இந்த ட்ரைனிங்கில் நல்ல பயிற்சி கொடுத்து அவர் ஆண்டவர் ஆசீர்வதிக்க வேண்டும்னு, பலப்படுத்த வேண்டும்னு, அவர் வாழ்க்கையில் எல்லாருமே எல்லாத்துலையும் நல்லருமா மாறி எல்லாருமே ஜீவ ஒளியாக தெய்வ ஒளியாக மாற்றும்படி கர்த்தாவை மரத்தை நன்றியோடு ஜெபிக்கிறார் ராஜா. அதே போல் கலை அம்மாவையும் அலெக்சாண்டர் ஐயாவையும் அவர் கூட இருக்கிற நண்பர்களையும் கர்த்தாவை உங்களோட கருத்தில் வைக்கிறேன். அவருக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு பாரங்கள், கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள் இருந்திருந்தாலும் அதை அனைத்தும் எடுத்து போட்டுட்டு ஆண்டவரே இந்த இடத்துல சாட்சியாக நின்று எங்களை போல மாற்றுத்திறனாளிகளுக்காக நல்ல ஒரு உதவி செய்கிற இந்த கரங்களுக்கு ஆண்டவரே உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஆண்டவர் உமது நாமத்தினால் உயர்த்தப்பட்டு இந்த நாளில் ஆண்டவரே பெருகும்படியும் அற்புதம் செய்யும்படியும் அதிசயம் நடக்கும்படியும் ஆண்டவர் இந்த வேலையில் நன்றியோடு செபிக்கிறோம். அதை போல் ஆண்டவரே இந்த வேலையில் ஆண்டவர் உங்களோட பிறப்பை முன்னிட்டு ஆண்டவரே எங்களுக்கு உடைய உணவு தர இவர் குடும்பத்தை ஆசீர்வதிக்கவும் ஆண்டவர் இந்த பிறந்த நாளை முன்னிட்டு ஆண்டவர் உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினால வேண்டிக் கொள்கிற எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம். எங்கள் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம். நன்றி.
ஸ்டாப் பண்ணி போட்டா கண்டினியூ.
நம்ம எல்லோரும் கண்ணை மூடி ஐயாவுக்காக ஒரு நிமிடம் நாம் ஜெபிக்கலாம். எங்களை அளவில்லாமல் நேசிக்கிற அன்புள்ள இயேசு ஆண்டவரே, உமக்கு நன்றி சாமி. நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அந்த அருமையான வேளையில் கூட என் தேவனாகிய கர்த்தர் பரிசுத்த ஆவியானவரே சோத்திரம் ஆண்டவரே. அப்பா, சேலத்தில் இருந்த ஆண்டவரே, அப்பா ஐயா வாஞ்சியோடும் தாகத்தோடும் ஆண்டவரே, அப்பா நாம ஒரு உதவி செய்யணுங்கிற ஒரு உணர்வுகளோடு ஏசப்பா அவங்க வந்திருக்கிறாங்க தகப்பனே. ஏசப்பா சோத்திரம் ஆண்டவரே. அவங்களுடைய ஊழியங்களை ஆசீர்வாதியும், வியாபாரத்தை தொழிலை என் தேவனாகிய கர்த்தர் நீ ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உன் கையின் பிரயாசத்தை நான் ஆசீர்வாதிப்பேன், பாக்கியமும் நன்மை உண்டாக்குங்கிற வாக்கு தத்தத்தின்படி ஏசப்பா, ஏசப்பா சோத்திரம். அவங்களோட ஊழியங்களை ஆண்டவரே, வேலைகளை ஏசப்பா நீ ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. சோத்திரம், சோத்திரம் ஆண்டவரே. அப்பா, இங்க வந்திருக்கிற ஒவ்வொருவரும் என் தேவனாகிய கர்த்தர் நீ ஆளுகை செய்ய முடியாது ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, இங்க வந்திருக்கிற ஒரு ஆத்மாவுக்கு ஆண்டவரே அப்பா நீ ரத்தம் சிந்தி இருக்கிற ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் ஆண்டவரே அப்பா உடைய ரத்தத்தால கழுவி உம்முடைய ரட்சிப்பால் அலங்கரிக்க முடியாது ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சோத்திர ஏசப்பா, உம்முடைய வேதத்தை ஆண்டவரே அப்பா சோத்திரம் அறிஞ்சு புரிஞ்சு ஏசப்பா உம்மை ஆராதிக்க துதிக்க என் தேவனாகிய கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே நீ உதவி செய்ய முடியாது ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றியோடு துதிக்கிறோம் சாமி. ஏசப்பா, அந்த பயிற்சி கொடுத்த ஆண்டவரே சோத்திரம் ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
நாகேந்திரனுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நாகேந்திரன் ஆண்டவரே, இன்னும் ஆண்டவரே அப்பா வல்லமையா எடுத்து பயன்படுத்தும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. காவேரிக்காக ஜெபிக்கிறோம் அப்பா. ஏசப்பா ஸ்தோத்திரம். காவேரி செய்கிற முயற்சியில ஒவ்வொருவரையும் தேவனாகிய கர்த்தர் நீர் கூட இருந்து வழிநடத்தும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி சாமி, நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. இந்த நாளையும் கூட அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உணவு கொடுத்த ஐயாவை இன்னும் ஆண்டவரே அப்பா பலப்படுத்தும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சரீரத்தில் நல்ல சுக பலனை தேவனாகிய கர்த்தர் நீர் கொடுக்கும்படியா ஜெபிக்கிறோம் ஏசப்பா. நன்றி ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிறோம் சாமி. ஏசப்பா, எங்க ஜெபத்தை கேட்டு பரிசுத்த ஆவியானவரே நீ அப்படியே செய்ய போற மேலான கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றியோடு துதிக்கிறோம் சாமி. ஸ்தோத்திரம் கர்த்தாவே. சகல துதியும் கனமும் ஒருவருக்கே செலுத்தி இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
அண்ணா, ஸ்டாப் அண்ணா, ஸ்டாப் பண்ணிட்டா?